நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில் தாங்க இருக்குது. மேலமாசி வீதி அப்படிங்கிறது போத்தீஸ் ரோடு தான். தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி வீதியோட டேனிங்லேயே நம்ம கடை இருக்குது. ஸோ ஜோலுக்கா ஜோஸ் ஆலுக்காஸ், போத்தீஸ் இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே வந்துடும். அதாவது நீங்கள் விளக்குத்தூண் ஏகே அகமத்துலேருந்து தாண்டி போகிறீங்க அப்படின்னா நம்ம கடையை தாண்டி தான் நீங்கள் போத்தீஸ்க்கே போகணும். ஸோ அந்த டேனிங்லேயே நம்ம கடை வந்துடும். மதனகோபால சுவாமி கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அப்படியே டேரக்ட் ஆப்போசிட்டில் ஜிகர்தண்டா கடை இருக்குது. ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில் நம்மளோட கடை ஃபேஷன் டெக்ஸ். அது உங்களுக்கு பார்க்குறப்பவே கிளியராகவே விசிபிளாக இருக்கும்.
இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சில கிளாஸ் பிராசோ saree collections தாங்க. Elite Glass Brasso பார்டர்லேயும் நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜரியும் இருக்குது, அதில் ஃபாயில் பிரிண்ட் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு ஜரியும் இருக்குது. அந்த ஜரியை ஹைலைட் பண்ணுற விதமாக உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. மணிக்கணக்காக நீங்கள் உட்காந்து சொன்னீங்கனாலுமே போகவே போகாது. இந்த மாதிரி நல்ல வித் பல்லுவோட இந்த அளவுக்கு நல்ல ஒரு பெட்டரான கிளாஸ் பிராசோ மார்க்கெட் ப்ரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா, அதாவது ஃபுல் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வரக்கூடிய saree. இந்த மாதிரி வித் பிளவுஸோட நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸை நம்ம உங்களுக்கு கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டிங்க. பெட்டரா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு ஜரி பார்டரோட ஃபாயில் பிரிண்டோட இந்த இருக்கு இல்லையா, இது பிளவுஸ், பாடி, பல்லு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டரோட நல்ல ஒரு ரேரான கலர் ஷேடோட வருது. இது நம்மளே ஜாயின் சாரியாவே உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் சேல் பண்ணிருக்கோம். அந்த த்ரீ டபுள் நைன்கே நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. எப்பயோ ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்க அந்த மாதிரி தான் கிடைக்கும். பல்லு. இந்த சாரிக்காக நம்ம அட்வான்ஸ் பேமெண்ட் பே பண்ணி வச்செல்லாம் வெயிட் பண்ணுவோம். இந்த டைம் இப்பதான் ஒரு பத்து எபிசோடுக்கு முன்னாடி போட்டோம். அடுத்த ஒரு பத்து எபிசோட்ல திரும்ப கொடுத்துட்டோம். இது பல்லு, பாடி, பிளவுஸ். ஹோல்சேலுக்கு அப்படின்னா ஒரு டென் சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தேர்ட்டி அப்படிங்கிற பிரைஸ்ல வந்துடும். பல்லு, பாடி, பிளவுஸ். டென் சாரீஸ் அப்படின்னா டென் சாரியா பர்ச்சேஸ் பண்ணாதாங்க அந்த பிரைஸ். டென் சாரிக்கு ஒரு சாரி கம்மியா பர்ச்சேஸ் பண்ணா கூட அந்த த்ரீ சிக்ஸ்டி தான். பிளவுஸ், பாடி, பல்லு. மற்ற இடங்கள்ல இதே கட் பீஸாவே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலலாம் சேல் பண்றாங்க. இது பல்லு, பாடி. இப்படி கலெக்ஷன்ஸ் நீங்க அவ்வளவா பார்க்கவே முடியாது ஜாயின் சாரீஸ்ல. போடுற ஒன்று ரெண்டு பேருமே ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேல சேல் பண்றாங்க. இது பிளவுஸ், பாடி, பல்லு. நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபுல் ஜரியோட இந்த மாதிரி கிளிட்டர்ஸோட இருக்கு. மற்ற இடங்கள்ல உங்களுக்கு நார்மல் பூனம் சாரியே ஜாயின் சாரிலேயே த்ரீ ஃபிஃப்டி சொல்லிடுறாங்க. நாம இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கிளாஸ் பிராசோ. டார்க் கலர்ஸ் வேணும்னா டார்க் கலர்ஸ் இருக்கு, லைட் கலர்ஸ் வேணும்னா லைட் கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி அது அதுக்கான பிளவுஸோட வியர் பண்றப்ப அட்டகாசமா இருக்கும். ஒண்ணு ஒண்ணுமே இந்த மாதிரி நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸா இருக்கு. இதெல்லாம் பிரவுன் கலர் தான். பிளாக் கலர்ஸ் வந்துச்சுன்னா நம்மளே பிளாக் கலர்னு மென்ஷன் பண்ணிடுவோம். மற்ற கலர்ஸ் நீங்க வீடியோல என்ன கலர் பாக்குறீங்களோ அதுதான் கலர். இது என்ன கலர் அது என்ன கலர்னு கேட்காதீங்க. இது பல்லு, பாடி. இதெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு வேரியேஷன்ஸும் இருக்காது. நீங்க வீடியோல எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபுல் ஜரியோட இருக்கு. எடுத்து சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். பல்லு, பாடி, முன்னாடி பார்த்தது பிளவுஸ்ங்க, இது பல்லு. இந்த மாதிரி வித் பல்லுவோட வித் பிளவுஸோட நல்ல ஒரு கிராண்டான ஃபாயில் பிரிண்ட் கொடுத்த பிளவுஸோட வந்துடுது. லாஸ்ட் டைம் இந்த கலர் ஷேடுக்கு அப்படி ஒரு டிமாண்ட் இருந்ததுங்க. எல்லாரும் இந்த கலர் ஷேடு தான் கேட்டீங்க. இது பிளவுஸ், பாடி, பல்லு. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் டேரக்டா பார்த்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஷாப்ல அவைலபிளா இருக்கு. மேலமாசி வீதியில நம்மளோட ஷாப் இருக்கு இல்லையா? ஸோ மேலமாசி வீதியில நீங்க ஷாப்ல போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ், பாடி. ஷாப்ல லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிளா இருக்கு அப்படிங்கிறதுனால சிலர் குடோனுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு பிரியப்படுறீங்க. இது பல்லு. இந்த கலருக்குலாம் அடிப்படி சண்டை நடக்காததாங்க குறை. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச கலர் ஷேட். இது குடவுன் அப்படிங்கிறதுனாலையும் நம்ம இங்க வச்சு டைரக்ட் சேல்ஸும் பண்ற, நம்ம இங்க வச்சு ஆன்லைனுக்காக அப்படின்னு நம்ம ஒதுக்கி இருக்கிறதுனால நம்ம ஆன்லைன் ஆர்டர்ஸும் போய்கிட்டு இருக்கிறதுனால எல்லாரையும் குடவுன்ல வர வச்சு நம்ம சேல் பண்ண முடியாதுங்க. அது இப்போ கடைக்கு வர்றவங்க எனக்கு பர்டிகுலரா இந்த சாரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வரீங்க. ஸோ அந்த சாரி தான் பர்டிகுலரா வேணுன்றதுக்கு நீங்க ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணிடலாம். அதுக்கு மீறி இவங்க கிட்ட உண்மையிலேயே கடை இருக்கா, உண்மையிலேயே இவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணலாமா வரலாமா, குவாலிட்டி இருக்கான்னு பார்க்கணுன்றதுக்காக கடைக்கு வர்றவங்க. இது பிளவுஸ், பாடி. வர்றவங்க நேர்ல உண்மையிலேயே கடை இருக்கா, உண்மையிலேயே குவாலிட்டி எப்படி இருக்கு, உண்மையிலேயே அந்த ரேட் தான் கொடுக்குறோமா அப்படிங்கறத நீங்க கடையில பாத்துக்கலாம். மெட்டீரியல் ஃபீல் பண்ணி பாத்துக்கலாம். இருக்கிறதுல எது வேணுமோ நீங்க மேலமாசி வீதி கடையில இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அங்கேயே குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் சாரீஸ் இருக்கும். அந்த ஆயிரம் சாரீஸ் உங்களுக்கு எது வேணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ், பாடி எவ்வளவு பெட்டரா இருக்குன்னு பாருங்க. பல்லு. இன்னும் சில ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் வர்றீங்க, அதாவது கடைகளுக்காகனு பர்ச்சேஸ் பண்றதுக்கு இது பிளவுஸ், பாடி. அப்ப அவங்களுக்கு அந்த ஆயிரம் சாரீஸை பார்த்து கூட பர்ச்சேஸ் பண்றது கூட பத்த மாட்டேங்குது. இது பல்லு. அதுக்கு மேலேயும் கலெக்ஷன்ஸ் தேவைப்படுது. ஆட்களுக்காக நம்ம இப்ப குடோன்லயே அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிருக்கோம். ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் டேரக்டா வந்து பார்த்து நம்ம குடோனுக்கு வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பல்லு, பாடி, பிளவுஸ். இந்த ஒரு மெட்டீரியல்ல அப்படிங்கிறது இல்ல, இருக்கிற எல்லா மெட்டீரியல்ல இருந்தும் சேர்த்தனால ஒரு ஐம்பது பீஸாவது பர்ச்சேஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்ல அதை சொல்லி நீங்க குடோனோட லொகேஷன் கேட்டு குடோனுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். அந்த பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபுல் ஜரி இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ். இவங்க தான் வரணும் அவங்க தான் வரணும்னு சொல்றதுக்கு எங்களுக்கும் சங்கடமா தாங்க இருக்கு. பட் எங்களுக்கு வேற வழி இல்லை. இப்போ அதாவது எல்லாரையும் நம்ம குடோனுக்கு வர விட்டோம் அப்படின்னா, அதாவது டைரக்ட் சேல்ஸ் மட்டும் நம்ம பண்றோம்னா பிரச்சனை இல்லை. பல்லு, பாடி. ஆன்லைன் சேல்ஸும் பண்ணதுல இப்போ இந்த சாரி எங்களுக்கு ஆன்லைன்ல புக் ஆயிடும். அதே நேரத்துல இங்க டேரக்டாக பர்ச்சேஸ் பண்ற கஸ்டமர்ஸும் கேட்பாங்க. புக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் அதை ஒத்துக்க மாட்டாங்க. நான் நேரடியா வந்துட்டு எல்லாம் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இது பல்லு, பாடி எல்லாமே பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ். கலர் ஷேட்ஸ்லாம் வேற லெவல்ல இருக்குங்க. பல்லு, பாடி. அவங்க அப்படி சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக ஆன்லைன்ல நம்ம நம்பி பே பண்ண கஸ்டமருக்கு இன்னொருத்தவங்க எடுத்துட்டாங்க நீங்க வேற எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம ஏதோ இன்னைக்கு ஒரு நிலைமையில இருக்கோம் அப்படின்னா அது காரணம் நம்மளோட ஆன்லைன் கஸ்டமர்ஸ் தான். ஸோ நம்ம எப்பயுமே நம்மளோட ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு எது பெனிஃபிட் அப்படிங்கறது தான் பார்ப்போம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. எங்கேயுமே joint saree தான் இந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கவே முடியாது. பல்லு, பாடி, பிளவுஸ். ஸோ வீட்டில இருந்தே ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓன் யூஸ்க்கோ இல்லை சேல்ஸுக்குனாலுமே ஒரு அஞ்சு பத்து பீஸ்க்கு பத்து இருபது இருபது பீஸுக்குன்றதை நீங்கள் மேலமாசி வீதியில் உள்ள நம்ம கடையில் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். நான் கடைக்காக பர்ச்சேஸ் பண்றேன், அன்னன்னைக்கு நீங்க வீடியோல போடுற கலெக்ஷன்ஸ் நான் அப்பவே வந்து நேரடியா பார்க்கணும். இப்போ இந்த கிளாஸ் பிளாஸோனா நான் இன்னைக்கு வந்தாலே எனக்கு கிளாஸ் பிளாஸோ இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இன்னைக்கு போட்டோமா அப்ப அந்த வீடியோல போட்ட சேம் பீஸே எங்க இருக்கோ நான் அங்கிருந்தே டேரக்டா பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பீஸாவது எடுப்பீங்க அப்படின்னா குடோனுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இன்னைக்கு ஐம்பது பீஸ்ன்னு சொல்றோம், போக போக அதோட லிமிடேஷன்ஸ் நம்ம குறைக்க தான் செய்வோம். என்னைக்குமே ஐம்பது பீஸ் தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்ல போறது கிடையாது. பல்லு, பாடி. இதுக்கு நீங்க ஒரு பீஸோ அஞ்சு பீஸோ பர்ச்சேஸ் பண்றதுக்கு நம்ம மேலமாசி வீதி கடையிலேயே உங்களுக்கு நல்லபடியான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க அங்கிருந்தே பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆயிரம் பீஸ்ல இருந்து நீங்க ஒரு பீஸோ அஞ்சு பீஸோ பத்து பீஸோ பர்ச்சேஸ் பண்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது பிளவுஸ், பாடி, பல்லு. கடைக்காகன்னு வெளியூர்ல இருந்து joint saree கடை வச்சிருக்கவங்களே கடைக்காகன்னு பர்ச்சேஸ் பண்ண வராங்க. ஒரு நூறு சாரி இரநூறு சாரின்னு பர்ச்சேஸ் பண்ணணும்னு. இவ்வளவு நாள் வரைக்கும் அவங்க கடையில இருக்கிற அளவுல அவங்களால முடிஞ்ச அளவுல பர்ச்சேஸ் பண்ணிட்டு மேற்கொண்டு ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும் இது வரைக்கும் போயிருந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரும் நம்ம டேரக்டா குடோன்ல இருந்தே பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணதுனால இப்போ குடோன்லையும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பிளாக் கலர் saree, black கலருக்கு உள்ள வந்திருக்க ஃபுல் ஜரிக்கு எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இப்போ போக நம்ம இன்னைக்கு ஐம்பது சாரின்னு சொல்றது ஒரு முப்பது saree, இருபது saree, இருபத்தஞ்சு சாரின்னு மாத்திடுவோம். பல்லு என்னோடது ஒரு பத்து சாரிக்கு மேல எடுக்கிறவங்க வரைக்குமே குடோன்ல விடலாம் அப்படின்றது என்னோட ஐடியா. சிங்கிள் சாரீஸ்க்கு நம்ம இங்க இது பண்ண முடியாதுங்க. ஏன்னா இப்போ ஒரு saree book ஆயிருக்குன்னு சொன்னோம் அப்படின்னா சிங்கிள் saree எடுக்கிற கஸ்டமர்ஸ் அதை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. ஹோல்சேல் கஸ்டமர்ஸ்க்கு அதோட புரிதல் இருக்கும். வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு நம்மளோட வியாபாரத்துல நமக்கு என்ன கஷ்ட நஷ்டம் இருக்கு அப்படிங்கறது புரிஞ்சுப்பாங்க. பல் பிளவுஸ், பல்லு. மற்ற இடத்துல ஹோல்சேல் அப்படின்னா முப்பது பீஸ் கட்டாவே அப்படியே எடுக்கணும். நான் அவங்கள அப்படி கட்டா எடுக்கணும் அப்படின்னா நம்ம எதுவுமே இது பண்ணல. பர்டிகுலர் பீஸை நீங்க பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்க போறீங்க. இது பிளவுஸ் போறீங்க, அந்த கிளாஸ் பிளவுஸுக்காக வரீங்க அப்படின்னா அந்த கிளாஸ் பிளவுஸ்லயே ஒரு இரநூறு சாரீஸ் இருக்க போது எல்லாத்தையுமே நீங்க அந்த மாதிரி பார்த்து பார்த்தே பர்ச்சேஸ் பண்ண போறீங்க. அதாவது ஒவ்வொரு saree நீங்க இப்படி ஃபுல் வியூ பார்க்கறதுனால உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை நீங்க அந்த மாதிரி, அதாவது நீங்க இப்போ நாம எப்படி காமிச்சிட்டு இருக்கோமோ அதே மாதிரி நீங்க ஃபுல் வியூ பார்த்தே பர்ச்சேஸ் பண்ணலாம். இது பிளவுஸ், பாடி, பல்லு. பெரும்பாலும் ஹோல்சேல் கஸ்டமர்ஸ்க்கு இந்த அளவுக்கு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. அவங்களுக்கு பிடிச்ச கலர் ஷேட்ஸ் இருந்தா போதும், அவ்வளோங்க வந்து அவ்வளவுதான் நினைப்பாங்க. இது பிளவுஸ். ஏன்னா மற்ற இடங்கள்ல அவங்க எதையுமே பார்க்க முடியாது, அப்படியே முப்பது பீஸ் கட்டா தான் எடுக்கணும். பீஸ் பத்து கட்டா எடுத்தாங்க அப்படின்னா அது ஒரு பதினஞ்சு saree நல்லா இருக்கும், ஒரு பதினஞ்சு saree நல்லா இருக்காது. இருக்காது அப்படின்னா சாரியோட கலரே டிசைனே சேல் ஆகாத கலர் ஷேடா இருக்கும். சரி, அது கூட பரவாயில்ல, எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி சேல் பண்ணிடலாம் அப்படின்னா அவங்க உடச்சு பார்த்தாங்கன்னா எந்த பதினஞ்சு saree நல்லா இருக்கோ அதில் பதினஞ்சுலையும் லென்த் கம்ப்ளைண்ட் இருக்கும், ஹைட் கம்ப்ளைண்ட் இருக்கும், யூஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்கும். நல்லா இல்லாத பதினஞ்சு saree தான் ஓரளவுக்கு ஓகேவா இருக்கும். ஸோ இதுதான் joint sarees தான் எல்லா இடங்களையும் நடக்கிறது. அந்த ஒரு இதை சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த பிசினஸ்குள்ள வந்ததேவும் நம்ம ஃபுல் சாரீஸை கூட இப்போ ஸ்டாப் பண்ணிட்டு இதை பண்றோம் அப்படின்னா joint sarees பெட்டரான லெவலில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். இது பிளவுஸ், பாடி, கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். பிளவுஸ், பாடி, பல்லு இந்த மாதிரி விஸ்காஸ் பார்டர் வந்துட்டு, அதாவது நான் நார்மலாக ஒரு பூனம் சாரியில இந்த மாதிரி விஸ்காஸ் பார்டர் வந்துட்டாலே அந்த பூனம் சாரி அறநூறுபானா விஸ்காஸ் பார்டர் வந்துட்டா எழுநூறுபா, அப்படி நூறுரூபா மாறிடும். இதெல்லாம் நல்ல ஒரு கிளாஸ் பிராசோ சாரியில விஸ்காஸ் பார்டர். கிளாஸ் பிராசோ அப்படின்னா அதுக்காக டிரான்ஸ்பரண்டா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நார்மல் பூனம் சாரி எந்த அளவுல இருக்குமோ அந்த அளவுல தான் இருக்கும். இங்க பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு சிங்கிள் லைன்ல தான் எடுக்கிறேன். ஸோ நார்மல் பூனம் சாரியே உங்களுக்கு இந்த கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு வந்துடும், அந்த அளவுல தான் இருக்கும். அதுவும் நீங்க ப்ளீட் எடுத்து தான் வியர் பண்ண போறீங்க, யாரும் ஃப்ளோட்டிங்ல வியர் பண்ண போறது இல்லை, துளி அளவு கூட தெரியாது. பிளவுஸ் பொதுவாக கிளாஸ் பிளாசோ அப்படிங்கிறது கண்ணாடியா தெரியறதுக்கு பேர் தான் கிளாஸ் பிளாசோ. இந்த இடத்துல சாரியோட ஃப்ரண்ட் சைடு. பட் அப்படி கண்ணாடியா தெரியிற மாதிரியான சாரியை செலிபிரிட்டிஸ் வியர் பண்ணலாம். நம்ம ஊர்ல உள்ள லேடிஸ், அதுவும் கொஞ்சம் ஃபேட்டா இருக்கிறவங்களோ ஒரு மிடில் ஏஜ்ல உள்ளவங்களோ அந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டா இருக்க சாரீஸ் அவ்வளோ ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. அதனால நம்ம பார்த்து பார்த்து எல்லா கலெக்ஷன்ஸுமே டிரான்ஸ்பரண்டா இல்லாதது தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஸோ இதுவுமே கிளாஸ் பிளாசோல எந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்காது அப்படின்னு நம்ம பார்த்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறது தான். பல்லு கலர் ஷேட்லாம் பாருங்க, ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, நீங்க வியர் பண்ணீங்கன்னா எவ்வளவு பெட்டரா இருக்கும்னு. த்ரீ சிக்ஸ்டிக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா யாரும் நம்பவே மாட்டாங்கங்க. அந்த மாதிரியான ஒரு பெட்டரான பிரைஸ்க்கு பெட்டரான கலர் ஷேட்ஸை பெட்டரான பேட்டர்ன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ரகரகமா விதவிதமான உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். பிளவுஸ், பாடி, saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அவ்வளோ அழகா இருக்கு. பிளவுஸ், பாடி நம்ம அதாவது ஒரு ரெண்டு செகண்ட்ல நாலு செகண்ட்ல அந்த சாரியை நம்ம காமிச்சிட்டு விட்டுருவாங்க. இது பல்லு பாக்குறப்ப உங்களுக்கு அதுவும் இந்த மாதிரி ப்ளீட்ஸ் அழகா நீங்க எடுத்து ப்ளீட் எடுத்து வியர் பண்றப்ப வேற லெவல்ல இருக்கும். பொதுவாக இப்போ ஒரு சிலர் இந்த ஒரு சாரியை காமிக்கிறாங்க அப்படின்னாலே அந்த ஒரு சாரியவே ஸ்லோ மோஷன்ல பார்டர்ல இருந்து மேல வரைக்கும் ஸ்லோவா காமிச்சு அந்த சாரியை அவ்வளோ இம்ப்ரெஸ் ஆகுற மாதிரி காமிப்பாங்க. நம்ம அவங்கள அவ்வளோலாம் டெம்ப் பண்றது இல்லை. பிளவுஸ், பாடி, பல்லு. வீடியோக்கு இருபது முப்பது சாரி காமிச்சாலும் அந்த இருபது முப்பது சாரியை ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு நிமிஷம் எடுத்து பொறுமையா காமிச்சிருப்பாங்க. அப்படி காமிக்கிறப்ப வீடியோல பாக்குறப்ப அந்த சாரி ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்கும். உங்க கையில வந்து பாக்குறப்ப அந்த சாரிக்கும் வீடியோல பார்த்ததுக்கும் உங்க கையில வந்ததுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவங்க சம்மந்தம் இல்லாத சாரி அனுப்பிச்சிருக்க போறது இல்லை. பட் அவ்வளவு பொறுமையா அதை காமிச்சு அவ்வளவு பொறுமையா அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த லைட்டிங்க்கும் கேமராவுக்கும் உங்களுக்கு அந்த அளவுக்கு வேற சாரியவே அனுப்பிச்சிட்ட மாதிரி தோணும். உங்களுக்கு அப்படி ஒரு பிம்பத்தை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம நார்மலான ஒரு ஃபோன்ல தான் வீடியோ எடுக்கிறோம். நார்மலான லைட்டிங் தான் யூஸ் பண்றோம். ஜஸ்ட் ஒவ்வொரு சாரியும் ஒரு ரெண்டு செகண்ட், அதிகபட்சம் நாலு செகண்ட் தான் காட்டுறோம். இது பிளாக் கலர். ஆஹா ஓஹோன்னு சொல்லி உங்களை டெம்ப் பண்ணிலாம் நம்ம இது பண்றது கிடையாது. பிளவுஸ், பாடி, நம்ம சாரியே உங்ககிட்ட பேசுவோம். இப்போ இதுக்கு மேல என்னங்க வேணும்? அந்த சாரியே உங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான ஐட்டம்லாம் தாராளமா ட்ரை பண்ணலாம். பிளவுஸ் ஒரு Poonam saree, crepe silk, pencil crepe, பிராசோன்னு எல்லாரும் அரைச்ச அதே மாதிரியே அரைக்காம இது பிளவுஸ், பாடி, பல்லு எங்கேயுமே கிடைக்காத ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொடுக்குறப்ப நீங்க என்ன ரேட் சொன்னாலும் கஸ்டமர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இது பிளவுஸ், பாடி. இப்போ நீங்க தேடி தேடி இந்த மாதிரி வித் பல்லுவோட வித் பிளவுஸோட நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸா இருக்கிறத நீங்க நம்ம இந்த வீடியோ ஒரு நூற்றம்பது சாரீஸ் போடுறோம். அந்த நூத்தி ஐம்பது பீஸை நம்ம காலைல பத்து மணிக்கு போடுறோம் அப்படின்னா பத்து மணிக்கே வீடியோ பார்த்து இருக்கிறதுல பெட்டரான பீசஸ்ல நீங்க ஒரு பத்து பீஸோ இருபது பீஸோ பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க பத்து பீஸா வாங்குறதுல ஒரு பீஸ் நாங்க உங்களுக்கு முன்னூத்தி முப்பது தான் கொடுக்குறேன். எந்த அளவுக்கு பெட்டரா இருக்குன்னு பாருங்க. அந்த முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு வாங்கி நீங்க அறுநூத்தி ஐம்பது ரூபான்னு சொன்னாலும் இந்த சாரீஸ் எல்லாம் யோசிக்காம வாங்குவாங்க கஸ்டமர். ஒரு நார்மலா பிராண்டட் இல்லாம நான் பிராண்டட்ல கூட இப்ப ஒரு பூனம் சாரின்னு எடுத்துப்போமே, நீங்க முந்நூறு ரூபாய்க்கு சேல் பண்றீங்க அப்படின்னா அது பிராண்ட் இல்லாட்டினாலும் நார்மலா பிராண்ட் நார்மல் பிராண்ட்னாலும் ஒரு முந்நூறு ரூபாய்க்கு அந்த கஸ்டமர் எங்கனாலும் போய் வாங்க முடியும். பண்றது பிராண்டட் ஐட்டம், நார்மலா அவங்க முந்நூறு ரூபாய்க்கு போய் பர்ச்சேஸ் பண்ண போறது நான் பிராண்டட் ஐட்டம், அது வேற. பட் இருந்தாலும் அவங்களால பர்ச்சேஸ் பண்ண முடியும். பட் இந்த சாரீஸ் அவங்க எங்கேயுமே போய் இந்த பிரைஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ண முடியாது. இது பிளவுஸ், பாடி. நீங்க முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட வாங்கி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் டபுள் மடங்கு ரேட் வச்சு சேல் பண்ணாலும் அவங்களால அந்த அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கூட வெளியில போய் வாங்க முடியாது. எந்த ஜாயிண்ட் சாரியா எங்கேயுமே அவங்களுக்கு அதாவது இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல பார்க்க முடிய போறது கிடையாது. பிளவுஸ், பாடி, ஃபுல் சாரீஸா பாக்குறாங்க அப்படின்னாலும் ஃபுல் சாரீஸ் இதோட பிரைஸ் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ். அதுவுமே நம்ம பார்க்கக்கூடிய நார்மல் ஷாப்ஸ்ல அவைலபிளா இருக்கிறது. இந்த மாதிரி கிளாஸ் கிளாஸாவே எத்தனை பேர் ஷாப்ஸ்ல பார்த்திருப்பீங்க அப்படிங்கறத சொல்லுங்க பார்ப்போம். இந்த மாதிரியான சாரீஸ் தான் ஒரு எலைட் கஸ்டமர்ஸ் மட்டும் அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷோரூம்ஸ்ல தான் கிடைக்கும். இது பல்லு, பாடி. அங்க இதோட பிரைஸ் டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு மேல இருக்கும். நம்மளால அதை அக்சஸ் பண்ண அப்படி உள்ள சாரீஸை நான் உங்களுக்கு டென் சாரீஸா இருக்கிற பட்சத்துல த்ரீ தேர்ட்டிக்கும், சிங்கிள் சாரி எடுக்கிற பட்சத்துல த்ரீ சிக்ஸ்டிக்கும் கொடுத்துட்றேன். நீங்க அதுக்கு மேல நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். இதுல இது பல்லு, பாடி. இப்ப நேற்று காலையில நான் போட்ட பின்னிஸுக்கு நீங்க பத்து மணிக்கே பார்த்துருந்தீங்க அப்படின்னா பத்து மணிக்கு எல்லா கலர்ஸ் கலர்ஸும் இருந்திருக்கும். ஸோ ஒரு பத்து கலர்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. பத்து மணிக்கே நீங்க ஆர்டர் பண்ணி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இங்கே அந்த பார்சல் உங்க கையிலையும் கிடச்சிருக்கும் கிட்டத்தட்ட. இது பிளவுஸ், பாடி. ஓரளவுக்கு நீங்க மெயின் ஏரியால இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மறுநாளே கிடச்சிடும். இது பிளவுஸ், பாடி. அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு காமிச்சிங்க, இப்போ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கே பெரும்பாலும் அது சேல் ஆகி முடிஞ்சிடும். ஸோ பத்து சாரி ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு அதாவது வாங்கியிருப்பீங்க. அது பத்து சாரி நீங்க சேல் பண்ணது நாலாயிரம் ரூபாய்க்கா சேல் ஆயிருந்திருக்கும். ஸோ நாலாயிரம் ஆயிரம் ரூபாய் ஒரு நாள்ல நீங்க லாபம் பார்த்துட்டு இருந்திருக்க முடியும். இப்போ அதை வச்சு நீங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம். இது பிளவுஸ், பாடி. இதுல நூறு ரூபாய் இல்லை நீங்க கூடுதலாவே லாபம் வைக்க முடியும். இது பல்லு. இப்படி அன்னன்னைக்கு சேல் பண்ணி அன்னன்னைக்கு லாபம் பார்க்குற கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட ஏராளம். பிளவுஸ், பாடி. ஒவ்வொரு நாளுமே இந்த மாதிரி ரகரகமா விதவிதமா கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பல்லு, பாடி. அதுவும் எங்கேயுமே கிடைக்காத கலெக்ஷன்ஸை யாருமே யாருமே கொடுக்க முடியாத ஒரு பெட்டரான ப்ரைஸ்ல கொடுக்குறோம். பல்லு, பாடி. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஜரி இருக்கு. இதுல வர்றது எல்லாமே ஜரி தாங்க. ஃபாயில் பிரிண்ட்ஸும் வரும். இது பிளவுஸ், அதாவது உள்ள இருக்கிறது ஃபுல்லா ஜரி. இப்ப இந்த லேயர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பத்து லேயர்ல வர்றது உங்களுக்கு ஜரி. பத்து லேயருக்கு ஒரு இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட்டும் வருது.
ஃபாயில் பிரிண்ட்டு தேய்ச்சா போகுமா துவைச்சா போகுமான்னு நீங்கள் மணிக்கணக்காக கூட உட்காந்து துவைங்க. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுறீங்க அப்படின்னா saree வேணும்னா பிரிய முடியும், அந்த ஃபாயில் பிரிண்ட்டு போகும். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்பவே அருமையாக இருக்குது. பல்லு, பாடி எது வேணுமோ செலக்ட் பண்ணி அன்னன்னைக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பத்து மணிக்கு வீடியோ போடுறோம்னா பத்து மணிக்கே பாத்துருங்க. இது இது போட்ட பின்னி சில்க்ல இன்னுமே நூறு பீஸ் அவைலபிளா இருக்கு. நம்ம ஒரு நூற்றம்பது பீஸ் போட்டிருந்தோம், அதுல சேல் ஆனது ஒரு அறுபது பீஸ் தான். பல்லு, பாடி இன்னுமே ஒரு தொண்ணூறு பீஸ் அவைலபிளா இருக்கு. இந்த சேலான பர்டிகுலர் பீஸே எல்லாரும் கேட்டு இப்பதானே வீடியோ போட்டீங்க, அதுக்குள்ள சேல் ஆயிடுச்சு அதுக்குள்ள சேல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றீங்க. இது பல்லு. நம்ம பத்து மணிக்கு வீடியோ போட்டோம் அப்படின்னா பத்து ஒண்ணுக்கு ஒரு கஸ்டமர் saree கேட்டாலும் நம்ம கொடுத்துறதான் செய்வோம், சேல் ஆகிட தான் செய்யும். சேல் ஆயிடுச்சுன்னு சங்கடப்படுறவங்க கோவப்படுறவங்களாம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம காலைல பத்து மணிக்கு போடுறது வீடியோவை சாயந்தரம் ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு பார்த்துட்டு சங்கடப்படுறாங்களோ இல்ல நாலு நாள் கழிச்சுட்டு பார்த்துட்டு சங்கடப்படுறவங்களோ தான். நம்ம அதுக்காக தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னு சொல்றோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் எல்லாருக்கும் உடனே நோட்டிபிகேஷன் போறது இல்லை, அதனால தான் வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்றோம். வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம வீடியோ பப்ளிஷ் பண்ண நிமிஷத்துலயே அப்டேட் கொடுத்துருவோம். ஸோ நீங்க உடனே பார்த்து எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். Code number six zero six. நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபுல் ஜரியோட எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு பாருங்க. உங்க ஓன் யூஸ்க்கே வேணாலும் நீங்க தாராளமா பத்து பீஸ் பர்ச்சேஸ் பண்ணலாங்க. ஏன்னா ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரியான பேட்டர்னா தான் இருக்கு. இது பல்லு, பாடி, பிளவுஸ். இதுல பத்து saree நீங்க வியர் பண்ணி உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு பத்து saree purchase பண்ணி ஒவ்வொரு நாளும் உங்க ஆஃபீஸ்க்கு வியர் பண்ணிட்டு போங்க. அதுக்கு அடுத்துல இருந்து நீங்க ஆஃபீஸ்ல எவ்வளவு சம்பாதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க saree sale பண்ணியே பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்க வியர் பண்ணதை பார்த்துட்டு எல்லாரும் saree கேட்பாங்க. ஸோ பார்ட் டைமா நம்ம saree sale பண்ண ஆரம்பிச்சு நீங்க ரியல் டைம்ல என்ன ஏர்ன் பண்றீங்களோ அந்த அளவுக்கு ஏர்னிங்ஸ் அதை விட ஜாஸ்தியாவே நீங்க இந்த saree பிஸ்னஸ்லயே பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாருங்க. பல்லு, பாடி, நிறைய சாரீஸ் ரிப்பீட்ஸும் இருக்கு. பிளவுஸ். ஸோ ஒரு கோட் நம்பர் கேட்டு சோல்ட் அவுட்னு சொன்னாலும் அதே மாதிரியான saree அந்த வீடியோக்குள்ளேயே வெவ்வேறு கோட் நம்பர்லாம் அவைலபிளா இருக்கும். இருக்கிறதுல எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லாமே the best collections. பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு சின்ன பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபுல் ஜரியோட வித் பல்லுவோட எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி புட்டா. எல்லாமே வேற level collections. Code number six one eight. நம்ம கஸ்டமர்ஸ்க்காக, அதாவது பிஸ்னஸ் பண்ற கஸ்டமர்ஸ்க்காக தான் இந்த ஒவ்வொரு வீடியோலையும் இந்த மாதிரி நூற்றம்பது சாரீஸ் டிஸ்பிளே பண்றோம். பல்லு, பாடி. இப்போ ஓன் யூஸ்க்கு பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அவ்வளோ பீசஸ் போடுறது. பிளவுஸ் நல்ல ஒரு ப்ளூ கலர்.
நிறைய பேர் எப்போ கேட்டாலும் சோல்ட் அவுட்னு சொல்றீங்க, எல்லாமே உடனே உடனே உங்கள்கிட்ட சேல் ஆயிடுதுன்னா ஃபீல் பண்றீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இப்போ நேற்று பின்னி சில்க்லாம் அவ்வளவு டிமாண்டான கலெக்ஷன்ஸ். ஆனாலும் நம்ம அதுக்கு அதாவது அந்த டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம நூற்றம்பது பீஸ் போடுறோம். அந்த நூற்றி ஐம்பது பீஸ்ல அறுபது பீஸ் தான் சேலாக இருக்கு. இன்னுமே தொண்ணூறு பீஸ் அவைலபிளாக தான் இருக்கு. அது அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சும் தான் நம்ம அவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம். இது பல்லு. இப்போ இன்னைக்கு பார்க்குறவங்களுக்கோ நாளைக்கு பார்க்குறவங்களுக்கோ இன்னும் நாலு நாள் கழிச்சு பார்க்குறவங்களுக்கோமே கூட ஒரு சில பீசஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுக்கறது. நமக்கு வீடியோ போட்டோம் அப்படின்னா மொதல் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் மூணு மணி நேரத்தில் என்ன சேல்ஸ் ஆகுதோ அதுதான் சேல்ஸ். இந்த அறுபது பீஸ் அப்படிங்கிறது நமக்கு மொதல் ரெண்டு மணி நேரத்தில் சேல் ஆனது தான். அடுத்து பெருசாக சேல் இருக்காது. ஆனாலும் பார்க்குற கஸ்டமர்ஸ் அங்கே வருத்தப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம சாரீஸ் இருக்கிற மாதிரி தான் போடுவோம். அதில் மொத்தத்துக்கே ஒரு பத்து பன்னெண்டு கலர்ஸ் தான் நம்ம காமிச்சிருப்போம். அதில் ஒரு ரெண்டு கலரோ நாலு கலரோ தான் இல்லாமல் போயிருந்திருக்கும். மற்ற எட்டு கலர் இன்னுமே இருக்கும். எல்லா அதாவது அந்த நீங்கள் கேட்குற கோட் நம்பர் இல்லாட்டினாலும் வெவ்வேறு கோட் நம்பர்ல அதே சாரீஸே இருக்கும். நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணணும்னா பண்ணலாம். இதுவும் அதே மாதிரி தான். இப்போ அது வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு எட்டு கலர் தான். இதில் நீங்கள் பார்க்குறது ஒரு ஐம்பது கலர் வரைக்கும் கூட இருக்கும். எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு ரேரான கலர் ஷேட்ஸ். பட் அவ்வளோ பேட்டர்ன்ஸ் டிசைன்ஸ் இருந்தாலும் பர்டிகுலராக நீங்கள் கேட்கக்கூடிய சாரி, இப்போ இந்த சாரின்னு எடுத்துட்டீங்கன்னா இந்த சாரியே இந்த வீடியோலேயே ஒரு நாலு பீஸ் வரைக்கும் நம்ம போட்டிருப்போம். பிளவுஸ். ஸோ ஒரு கோட் நம்பர் சோல்ட் அவுட்னு சொன்னாலும் நீங்கள் அதே மாதிரியே உள்ள இன்னொரு சாரியை வீடியோவை பார்த்து செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது ஒரு பிளாக் கலர். லாஸ்ட் டைம் நம்ம போட்ட கிளாஸ் பிளாஸோக்கெலாம் இப்போ வரைக்கும் என்கொயரிஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதில் போட்டிருந்த எல்லா கலெக்ஷன்ஸும் இந்த வீடியோலையும் இருக்கு. அப்புறம் நீங்கள் டிமாண்டடாக கேட்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு திரும்ப வர வச்சு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். பல்லு, பாடி சேம் கலர் சாரியில் சேம் கலர் பேட்டர்னில் சேம் பீஸ்ன்னு கிடைக்காட்டினாலும் பிளவுஸ் அதுக்கு சிமிலரான சாரீஸை முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வந்துருவோம். பல்லு நல்ல ஒரு பிளாக் கலர். கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்றும் அருமையாக இருக்குங்க. பல்லு, பாடி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பிளவுஸ், பாடி அன்னன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸ் அன்னன்னைக்கு பாருங்க. பல்லு அந்த பேஸ் கலருக்கும் ஜரி பார்டருக்கும் உள்ள வந்திருக்க டபுள் கலருக்கும் அதுக்கேற்ற பல்லுக்கும் பிளவுஸ்க்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ் தான் எந்த அளவுக்கு ஒரு ரேரான கலர் ஷேட்ஸ். ஆக்சுவலா இது கூட சாரியோட பேக் சைடு தான், இதுதான் ஃப்ரண்ட் சைடு. இந்த மாதிரி நல்ல ஒரு பார்டரோட பாடி கலர் ஃபாயில் பிரிண்டோட ஃபுல் ஜரியோட இந்த மாதிரி வித் பல்லுவோட வந்துருது. நல்ல ஒரு ப்ரௌன் கலர். எது எதெல்லாம் நம்ம பிளாக் கலர்னு சொல்றோமோ அது மட்டும்தான் உங்களுக்கு black colour. Blouse colour shades எல்லாமே அருமையான கலர் ஷேட்ஸ். பல்லு பாடி நல்ல ஒரு ஜரி பார்டரோட, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜரியோட ஃபாயில் பிரிண்டோட வித் பிளவுஸோட நல்ல ஒரு பிளாக் கலர். அந்த பிளாக் கலருக்கு உள்ள வந்திருக்க ஜரிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஒன்று ஒன்று அருமையான கலர் ஷேட்ஸுங்க. பல்லு இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் வேணுன்றவங்க டார்க் கலர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லைட் கலர்ஸ் வேணுன்றவங்க லைட் கலர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ணன் லாஸ்ட் வீக்ல ஒரு த்ரீ டேஸ் டிஸ்பேச் பண்றதுக்கு கொஞ்சம் டிலே இருந்தது. இப்பெல்லாம் நீங்க அன்னன்னைக்கு புக் பண்ற பார்சல்ஸ் அன்னன்னைக்கு டிஸ்பேச் ஆயிடும் எப்பயும் போல. லாஸ்ட் வீக்ல அந்த ஒரு த்ரீ டேஸ்ல டிலே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம அந்த வீடியோலயே சொல்லியிருந்தோம். இது பிளவுஸ் பாடி. ஆனாலும் நிறைய பேர் புரிஞ்சுக்கல. நாலஞ்சு வருஷமா பர்ச்சேஸ் பண்ணவங்க கூட அந்த ஒரு நாம மூணு நாள் அதுலயே சொல்லியிருந்தோம். அது போக பிள்ளையார் சதுர்த்தி வந்திருந்தது, ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்தது. ஸோ எதையுமே புரிஞ்சுக்கல. சனிக்கிழமை புக் பண்றவங்க திங்கக்கிழமை வரலைன்னுலாம் சண்டை பிடிக்கிறீங்க. சனிக்கிழமை பிள்ளையார் சதுர்த்தி அப்படிங்கறத கூட புரிஞ்சுக்காம இது பல்லு பாடி. இத்தனைக்கு நம்ம அந்த வீடியோலயே சொல்றோம் இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்திங்க டிஸ்பேச் ஆகாது. நம்ம பேக் பண்ணாலுமே உங்களுக்கு ஒரு டிஸ்பேச் ட்ராக்கிங் டீடைல்ஸ் கொடுத்தாலுமே மதுரையை விட்டு தாண்டாது அப்படிங்கிறத நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அன்னைக்கு வீடியோலயே சொல்றோம். ஆனாலும் அந்த கவர்மெண்ட் ஹாலிடே பத்தியோ சண்டேவை பத்தியோ எதை பத்தியுமே புரிஞ்சுக்க மாட்டீங்க. ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அந்த வீடியோல என்ன டீடைல்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கறத கொஞ்சம் கேட்க பாருங்க. இந்த வீடியோ எடுத்து எடிட் பண்றது அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நாள் முழுக்க ஆகுது. வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம், எடிட் பண்றதுக்கு ஒரு நாலு மணி நேரம் அப்படின்னு. இது போக இதுக்கு பின்னாடி இதை நம்ம கிளிப் மாட்டுறதா இருக்கட்டும், கோட் நம்பர்ஸ் இதுக்குன்னு அலாட் பண்றதுக்கா இருக்கட்டும், ஒரு நாள் ஃபுல்லாவே இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும் அப்படின்னு நமக்கு ஆகுது. அவ்வளோ எஃபோர்ட் போட்டு அந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோவா கொடுக்குறோம். உங்களால் பதினஞ்சு நிமிஷத்தை ஃப்ரீயாக ஃபுல்லாக பார்க்க முடியாட்டினாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. உங்கள் ஹார்ட் ஏர்ன் மணியை கொடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. அப்போ ஒரு டூ எக்ஸ் ஸ்பீடில் வச்சு ஒரு ஏழு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா கூட நீங்கள் அந்த பதினஞ்சு நிமிஷத்து வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சிடலாம். இப்போ இதுவே நீங்கள் ஒரு saree purchase பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் கிளம்பி அதுக்கு ஒரு ஆட்டோவுக்குன்னு செலவு பண்ணி டூ வீலருக்குனாலும் பெட்ரோல் போட்டு கடைக்கு போய் அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கு நீங்கள் ஒரு இளநியோ கூல்ட்ரிங்க்ஸோ குடிச்சு ஸோ ஒரு saree purchase பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அவ்வளவு இது பண்ணணும். இது பிளவுஸ் பாடி நம்ம எந்த ஒரு எஃபர்ட்டும் இல்லாமல் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ புக் பண்ணீங்கன்னா ரெண்டு நிமிஷத்துல புக் பண்ண போறீங்க. மெயின் ஏரியாவில் இருக்கீங்கன்னா மறுநாளோ இல்லை கொஞ்சம் இன்டீரியரா இருக்கீங்கன்னா அதுக்கு மறுநாளோ, ரொம்ப இன்டீரியரா இருக்கீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு மூணு ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு டெலிவரி ஆக போகுது. அதுவும் உங்க வீடு தேடி வந்துற போது நீங்க எந்த ஒரு எஃபர்ட்டும் போட போறது கிடையாது. ஸோ நீங்க பார்க்க நீங்க செய்ய போறது அந்த வீடியோ பாக்குறீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் பே பண்ண அவைலபிளான்னு கேட்குறீங்க போறீங்க, பே பண்ண போறீங்க. நாங்க உங்களுக்கு இமீடியட்டா ரெஸ்பான்ஸ் பண்ண போறோம். ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் வேலை தான் புக்கிங் ப்ராசஸ். ஸோ வீடியோ பார்க்குறத ஒரு அந்த ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோல என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க. Code number double six two.